செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று நேற்று முன்தினமெல்லாம் பல சம்பவங்கள் இலங்கையிலே அரசியல் ரீதியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது நேற்று மாலை வேளையிலே கொழும்பு கொட்டாஞ்சேனை பதினாறாவது ஒழுங்கை பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தமையும் நீங்கள் அனைவரும் அவதானித்திருப்பீர்கள். ஆனால் அந்த சம்பவமானது யாழ்ப்பாணம் வரைக்கும் நீண்டு செல்லும் என்பது யாரும் எதிர்பார்த்திராத ஒரு சம்பவமாக இருக்கின்றது. ஆனால் இதில் இன்னும் ஒரு ரகசியமும் மறைந்திருக்கின்றது. எல்லா விடயங்களோடும் இப்போது யாழ்ப்பாணம் தொடர்புபடுத்தப்படுகின்றமையானது இது ஒரு பெரும் ஒரு ஆபத்தில் முடியக்கூடிய விடயம் என்று பலரும் நோக்குகிறார்கள். ஏன் யாழ்ப்பாணத்தை கூறுகிறீர்கள் என்று உங்களுக்கு சந்தேகம் எழலாம். அந்த யாழ்ப்பாணத்துக்கும் இதற்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது எவ்வாறு இந்த தொடர்புகள் வந்தது, அல்லது இந்த தொடர்பின் பின்னணியில் இயல்பாக வந்த தொடர்பாக இருக்கின்றதா, அல்லது இந்த சதி ஏற்கனவே பின்னப்பட்டதொன்றா என்பதுதான் இன்று நாங்கள் மிக நுட்பமாக பார்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் குறிப்பிடுகின்ற போது துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னால் பாதாள உலக குழுவினரிடையே ஏற்பட்ட போட்டி ஒரு காரணமாக இருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. கருப்பு நிற காரில் வந்த ஒரு குழு துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஒரு சந்தேக நபர் வாகனத்திலிருந்து இறங்கி பாதிக்கப்பட்டவரை பின்னால் இருந்து சுடுவதை சிசிடிவி கேமராக்கள் மூலம் நேற்றைய தினத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இப்போது ஒரு கார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அங்கேதான் இருக்கின்றது முக்கியமான சம்பவம் ஒன்று. இரண்டு கார்கள் பயன்படுத்தப்பட்டனவா என்கின்ற சந்தேகம் இங்கு வலுக்கின்றது. எப்படி யாழ்ப்பாணம் தொடர்பட்டது என்பது தொடர்பிலும் இந்த கார் தொடர்பிலும் தான் அடுத்த பெரும் முக்கியமான ஒரு சம்பவத்தை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த பாதிக்கப்பட்டவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழக்கின்றார். இந்த நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்கவர் யாரோடு தொடர்புகளை வைத்திருந்தார், இந்த கொலையின் பின்னால் என்ன சம்பவம் என்பது தொடர்பில் முதற்கட்ட விசாரணையில் போலீசார் வெளிப்படையாக கூறவில்லை. விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. விசாரணைகளில் இறந்தவர் புகுடு கண்ணா என்று அழைக்கப்படும் திட்டமிட்ட குற்றவாளி புஷ்பராஜாவின் கூட்டாளி என்பது தெரிய வந்திருக்கின்றது. அதே நேரம் இந்த தாக்குதலை பழனி ரிமேஷின் அதே வேளையில் இந்த தாக்குதலை பழனி ரிமோஷன் என்ற பாதாள உலக குழுவுடன் தொடர்புடைய ஒரு போட்டி பிரிவை சேர்ந்தவர்கள் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தும் முதற்கட்ட விசாரணையில் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற கார் ஒன்று இப்போது கொட்டாஞ்சேனை பகுதியிலே பயன்படுத்தப்பட்ட கார் ஒன்று கைப்பற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கார் பயன்படுத்த பயன்படுத்திய நபர்கள் துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் குறித்த காரை பஞ்சுகாவத்தை பகுதியிலே கைவிட்டு சென்றிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் போலீசாரிடம் இருக்கின்றது. யார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார்கள் என்று தெரியாது. ஆனால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர்கள் பயன்படுத்திய கார் என்பது முதற்கட்ட விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. துப்பாக்கிதாரிகள் பயணித்த கார் பஞ்சுகாவத்தை பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது.
அது தொடர்பான கார் யாரும் இல்லாத, எந்த ஒரு அடையாளமும் இல்லாத வகையில் அந்த கார் இப்போது போலீசாரிடம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்க்கின்ற போது துப்பாக்கிச் சூட்டை நடத்திய துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய கார் இப்போது மீட்கப்பட்டிருக்கின்றது. துப்பாக்கிதாரிகள் எங்கென்றுதானே நீங்கள் கேட்கிறீர்கள். அது தொடர்பில் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் இருக்கின்றது. அங்குதான் யாழ்ப்பாணம் தொடர்படுவதாக கூறப்படுகிறது. துப்பாக்கிதாரிகள் இரண்டு கார்களை பயன்படுத்தி இருப்பதற்கு அதிக சந்தர்ப்பம் இருப்பதாக எமது புலனாய்வு செய்தி பார்வையிலே தகவல் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் பயன்படுத்திய காரானது நீர்கொழும்பு பகுதியிலே வாடகைக்கு பெறப்பட்டிருக்கிறது இரண்டு கார்கள். துப்பாக்கிதாரிகள் நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்கவரை நேற்றைய தினம் கொட்டாஞ்சேனை பகுதியிலே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அந்த காரை பஞ்சிகாவத்தை பகுதியிலே நிறுத்திவிட்டு இரண்டு கார்களை நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய வாடகைக்கு அமர்த்தக்கூடிய ஒரு இடத்திலே பெற்றிருக்கின்றார்கள். ஒரு காரை பஞ்சிகாவத்தையிலே விட்டுவிட்டு இன்னும் ஒரு காரில் அந்த துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தி இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. அந்த கார் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நோக்கி செல்லுகின்றது. யாழ்ப்பாணம் நோக்கி செல்லுகின்ற கார் மானிப்பாய் பகுதியிலே இருக்கக்கூடிய கார் திருத்தும் இடம் ஒன்றிலே அந்த கார் நிறுத்தப்படுகிறது. அந்த காருக்கான ஏசிக்குரிய கேஸை மீள் நிரப்புவதற்காக அந்த கார் அங்கு நிறுத்தப்படுகின்றது மானிப்பாய் பகுதியில் இருக்கக்கூடிய கார் திருத்தும் இடத்தில். அங்கு இந்த காரை பயன்படுத்தியவர்கள் ஜிபிஎஸ்ஐ அந்த காருக்குள் இருந்ததை மறந்து விட்டார்கள். இந்த ஜிபிஎஸ்ஐ பின்தொடர்ந்த போலீசார் அந்த கார் மானிப்பாய் பகுதியில் தரித்து நிற்பதை ஒரு வகையாக புலனாய்வுத்துறை ஊடாக உறுதிப்படுத்துகிறார்கள். உறுதிப்படுத்திய பின்னர் அந்த காரை அவர்கள் தேடிச் சென்ற போது அங்கு கார் தரித்திருக்கின்றது. அங்கு நால்வர் அந்த காரை பயன்படுத்தியமை உறுதிப்படுத்தப்படுகிறது. பெண் ஒருவர் நாய்க்குட்டியுடனும் மூன்று ஆண்களும் அந்த காரில் இருந்து கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு அழைத்து வந்து விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்ட போது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் சில தகவல்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அவர்கள் நேற்றைய தினம் பதினொன்றரை மணிக்குத்தான் தாங்கள் கொழும்பிலிருந்து வெளி பயணத்தை ஆரம்பித்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் கூறுகின்ற நேரத்துக்கும் அவருடைய செயற்பாட்டுக்கும் தொடர்பில்லாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. வாடகைக்கு காரை பெற்றுக்கொண்டவர்கள் அந்த கேஸை மீள்நிரப்புவதை உறுதிப்படுத்துவதில் தவறி இருக்கின்றார்கள். அதே நேரம் அவர்களுடைய காரிலே ஜிபிஎஸ் இருப்பதனையும் அவர்கள் மறந்திருக்கின்றார்கள். அந்த விவரத்தை அறிந்து அதனை பின்தொடர்ந்த போலீசார் மிகவும் இலகுவான வழியிலே இவர்களை அந்த ஜிபிஎஸ் ஊடாக பின்தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு இப்போது யாழ்ப்பாணத்தின் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் விசாரணை வலையமைப்பிலும் போலீசாருடைய விசாரணை வலையமைப்பிலும் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பில் மேலும் தகவல்கள் வருகின்ற போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நால்வரும் தமிழர்களாக இருக்கின்றார்கள். அந்த நால்வர் தமிழர்களாக இருக்கிறார்கள் என்றால் உங்களுடைய சந்தேகம் புரிகிறது, இவர்கள் வடக்கு கிழக்கில் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று. ஆனால் அவர்கள் கொட்டாஞ்சேனை மருதானை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. நீண்ட காலமாகவே அவர்கள் கொட்டாஞ்சேனை மருதானை பகுதியிலே வசித்து வருவதாகவும் கொழும்பு பதிமூன்று இலக்கத்திலே இவர்கள் நீண்ட காலமாக தங்களுடைய வாழ்வியலை நடத்தி வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் தமிழர்கள் என்றாலும் கூட சரளமாக சிங்கள மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்ட ஒரு சிலரில் நீண்ட வழக்குகள் கூட நீதிமன்றத்திலே நிலுவையில் இருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வருகிறது. எனவே நேற்றைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் சந்தேகத்தின் அடிப்படையில் மானிப்பாய் பகுதியில் சிக்கிய காரிலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நால்வரும் தமிழர்கள் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெளிவாக தெளிவாக தெரிய வந்திருக்கிறது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளுகின்ற போது அவர்கள் எந்த ஒரு தகவலையும் இப்போது வரைக்கும் இந்த தளத்தில் செய்தி பதிவேற்றம் செய்யப்படும் வரைக்கும் கூறுவதற்கு அவர்கள் தயாரும் இல்லை, கூறவும் இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட மிகவும் ரகசிய விசாரணைகளை அடுத்த கட்டத்திலே குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவ்வாறான கைது இடம்பெற்ற பின்னர் இவர்களை மேலதிக விசாரணைக்கு அழைத்துச் செல்வதற்காக கொழும்பிலிருந்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் விசேட அதிரடி படையினரின் சிறப்பு அணியினரும் யாழ்ப்பாணம் நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இவர்களை எடுத்துக்கொண்டு கொழும்புக்கு சென்றுதான் மேலதிக விசாரணை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. பஞ்சிகாவத்தை பகுதியிலே ஆட்கள் ஆட்களற்ற கார் ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. நால்வர் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக கூறுகின்ற விடயம், நாங்கள் யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க வந்தோம் என்று. ஆனால் நேற்றைய விடயத்தோடு தொடர்பான பாதைகளில் அந்த ஜிபிஎஸ் தொடர்பு இருப்பதும் இப்போது தெரிய வந்திருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இவர்கள் அதனோடு தொடர்புபட்டவர்களா அதனோடு தொடர்பு படாதவர்களா என்கின்ற விசாரணை இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விசாரணை என்பது ஒரு பெரும் நெருக்கடியை நோக்கி தள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் இவர்கள் நால்வரில் ஒருவரா அல்லது இதற்கும் மேலதிகமான யாராவது இருக்கிறார்களா அல்லது இவர்கள் எதற்காக இந்த இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள் என்பது தெரியவில்லை. ஆனாலும் கூட அந்த நால்வரில் ஒருவரை பார்க்கின்ற போது நேற்று துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட ஒருவர் போன்ற தோற்றத்தில் இருப்பதும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இவர்களுடைய மேலதிக விசாரணைகளை கொழும்பில் வைத்து மேற்கொள்வதற்கும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த துப்பாக்கி பிரயோகத்தோடு இவர்கள் தொடர்புபட்டவர்களா இல்லையா என்பது தொடர்பில் தீவிர விசாரணை ஒன்று இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் இன்று நள்ளிரவுக்கு முதல் இவர்கள் கொழும்புக்கு அழைத்து செல்லப்படுவதற்கு அதிக சந்தர்ப்பம் இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்த கேள்வி புரிகிறது, ஏன் இவர்கள் அவ்வாறு இவர்கள் அங்கு துப்பாக்கி பிரயோகத்தோடு தொடர்புபட்டவர்களா தொடர்புபடவில்லையா தெரியாது. ஆனால் அதனோடு தொடர்பான அதனுக்கு ஆதாரமான சில தகவல்கள் ஆரம்பகட்ட விசாரணையில் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. கொழும்பிலே துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளுகின்ற அத்துணை பேரும் எதற்காக யாழ்ப்பாணத்தை தெரிவு செய்கிறார்கள் அல்லது யாழ்ப்பாணத்துக்கு ஊடாக என்ன இடம்பெறுகிறது என்று தேடி பார்க்கின்ற போதுதான் அதிகளவான கடந்த காலங்களிலே இட படுகொலைகளின் தொடர்பான பலர் யாழ்ப்பாணத்தை தாங்கள் தப்பிச் செல்வதற்கான ஒரு பாதையாக பயன்படுத்தினார்கள் என்கின்ற தகவலும் இங்கே வெளிவருகிறது.
எனவே இந்த நால்வர் மீதும் குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் நால்வர் மீதும் கொட்டாஞ்சேனை துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் தான் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றன. அவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் இவர்கள் யாழ்ப்பாணத்தினூடாக இவர்கள் தப்பிச் செல்வதற்கு வந்திருக்க வேண்டும். அதில் நால்வர் வந்திருக்கிறார்கள் என்றால் அதில் இருவர் தப்பிச் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, இருவர் காதலர்களாக இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. காரணம், அந்த பெண் தன்னுடைய கையிலே ஒரு நாய்க்குட்டி ஒன்றோடு தான் அவர் அந்த போலீஸ் விசாரணை இப்போது எதிர்கொண்டிருக்கின்றார். எனவே அந்த இரண்டு பேர் கடல் மார்க்கமாக தப்பிச் சென்ற பின்னர் இந்த அந்த காதலர்கள் என்று கூறக்கூடிய இருவர் மீண்டும் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வந்து சாதாரணமான ஒரு வாழ்க்கைக்குள் கடந்து செல்ல முயற்சி செய்த போதுதான் இந்த விடயம் முறியடிக்கப்பட்டிருப்பது என்பதுதான் எமது செய்தி பார்வையில் கிடைக்கின்ற தகவலாக இருக்கிறது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குற்றவாளிகள் அவர்களா அல்லது வேறு யாரும் இருக்கிறார்களா என்கின்ற விசாரணை ஒரு புறமும், இவர்கள் அந்த விடயம் தொடர்பில் கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கிய ஆதாரங்களின் அடிப்படையில் இவர்கள் மீதும் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நால்வரில் ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட தோற்றத்தில் இருக்கின்றமையும் பெரும் சந்தேகத்தை அங்கு எழுப்பி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் தன்னுடைய முகத்தை மறைத்தபடிதான் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தார். எனவே இப்போதைய சூழ்நிலையில் எதனையும் இறுதி செய்ய முடியாமல் இருக்கிறது. ஆனால் விசாரணை அடுத்த கட்டத்தை கடந்து செல்கிறது. அண்மை காலங்களில் பார்த்தீர்கள் என்றால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளுகிறவர்கள் அல்லது துப்பாக்கி சூடுகளை நடத்துவதற்கு எத்தனிக்கின்றவர்கள் எழுபத்தி இரண்டு மணத்தியாலங்கள் நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்களுக்குள் ஆக குறைந்தது கைது செய்யப்படுகிற ஒரு நிலை இருக்கின்றது. கடந்த காலத்தில் இருந்த போலீசார் தான் இப்போதும் இருக்கிறார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய போலீசார் மீது இருக்கக்கூடிய கடுமையான பார்வை அல்லது கடுமையான உத்தரவுகள், ஜனாதிபதியினுடைய கடுமையான உத்தரவுகள் என்பது போலீஸ் துறையை ஓரளவுக்கு இப்போ சமன் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இன்னும் முன்னேற்றம் வர வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது இலங்கையில் துப்பாக்கி கலாச்சாரம், துப்பாக்கி சூடு சம்பவங்கள் எல்லாம் அண்மை காலங்களிலே இடம்பெற்றாலும் கைதுகளும் உடன் இடம்பெற்று வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. கொழும்பிலே இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் யாழிலே கைதான நால்வரும் தமிழர்கள் என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய பெரும் நெருக்கடியானதும் பெரும் அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட விசாரணைகள் எப்படி கடந்து செல்ல போகிறது, இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனுடைய தன்மைகள் எப்படி இருக்க போகிறது. இது தொடர்பில் அரசு பெரும்பாலும் நாளைய தினம் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அல்லது போலீஸ் பேச்சாளர் இது தொடர்பான ஒரு முழுமையான ஊடக அறிக்கையை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே எமது புலனாய்வு செய்தியாளர் மூலம் எமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களை நாங்கள் உங்களுக்கு மிகவும் விரைவாகவும் உண்மைத்தன்மையோடும் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இதன் பின்னணியில் தமிழர் பகுதிகளை யாரோ ஒரு தீய சக்தி குழப்புவதற்கு முயற்சி செய்கிறதா, அல்லது தமிழர் பகுதிகளுக்குள் இந்த ஆபத்தானவர்கள் அல்லது தென்னிலங்கையிலே துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளுகின்றவர்கள் தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்துகின்றமையும் வலுத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன இடம்பெறப் போகிறது, இந்த கைதின் பின்னல் என்ன சம்பவங்கள் எல்லாம் பின்னப்பட போகிறது என்பது தொடர் மர்மமாக இருக்கிறது. பெண்ணின் கையில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டி, நாய்க்குட்டியோடு கைது கைதான பெண், மூன்று இளைஞர்கள், அந்த பெண்ணின் காதலனும் அதில் இருப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே எல்லாம் தொடர் மர்மங்களாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன இட விடயங்கள் இடம்பெறப் போகிறது. பாதாள உலக குழுவில் தமிழர்களினுடைய பகுதிகளும் இருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் இப்போது வலுக்கின்றது. அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது அண்மைக்கால சம்பவங்களில். எனவே கைதுகள் தொடரப்போகிறது. கைதுகளோடு தொடர்பான பலர் தொடர்ச்சியாக சிறைகள் செல்ல போகிறார்கள் என்கின்ற தகவலை கூறி இன்னும் பல தகவல்களை புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.